திருத்தந்தை புனித ஐந்தாம் அர்பன். கில்லம் டி கிரிமோட் என்னும் இயற்பெயர் கொண்ட திருத்தந்தை அருளாளர் ஐந்தாம் அர்பன் கத்தோலிக்க திருச்சபையின் திருத்தந்தையாக ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தெட்டாம் நாள் முதல் ஆயிரத்தி முன்னூற்றி எழுபதாம் ஆண்டு தமது மரணம் வரை ஆட்சி செய்தவர் ஆவார். பெனடிக்டன் சபையை சேர்ந்த இவர் அன்றைய ஆரில் அரசின் அவிக்னான் என்னும் இடத்திலிருந்து ஆட்சி செய்த ஏழு திருத்தந்தையரில் ஆறாவது திருத்தந்தை ஆவார். இவர் பேரறிஞராகவும் புனிதராகவும் பலரால் போற்றப்பட்டவர். திருத்தந்தையாக தேர்வான பின்பும் இவர் பெனடிக்டன் சபை சட்டங்களை பின்பற்றி எளிய வாழ்வு வாழ்ந்தார்.